ரொம்ப ஏறிச்சுன்னா ரொம்ப லூஸாக இருக்கும். இப்போ ஆயில் ஊற்றுவோம், ஆயில் விட்டு செக் பண்ணுவோம். அது ரொம்ப லூஸாக இருந்தால் என்னால் என்ன ஒரு நடக்கும்னு சொல்கிறேன், தெளிவாக கேளுங்க. இப்போ ஆயில் ஊற்றிக்கிறோம். சரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அரை லிட்டர் ஆயில் இதுக்கு கொஞ்சம் வேகமாக ஊற்று, பவுலுக்குள்ளே விழுவணும், சைடில் விழுதான். நல்லா மிக்ஸ் பண்ணணும், அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும். ஒரு பக்கம் மட்டும் அதிகமாக இருக்கும், ஒரு பக்கம் மட்டும் கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு ஊற்று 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 ஊற்று. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நினச்ச மாதிரி நடந்திருக்கு. ரொம்ப ம் அவ்வளோதான். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, நல்லா ஏறிடுச்சு. என்ன விஷயம்னா இப்போ ரொம்ப லூஸாக இருக்குது. ரொம்ப லூஸாக இருந்தால் ஏறி இறங்கிரும். உங்களுக்கு ஏறும், நல்லா ஏறும். ஏன்னா இப்போ நம்ம போட்டிருக்கிறது முட்டை தானே அதிகமாக, அதனால் ரொம்ப ஏறிடும், இறங்கிரும். இறங்கி ஒரு பக்கம் பள்ளமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்மளோட கொஞ்சம் கிரம்ஸ் சேர்த்து சேர்த்துக்கிறேன்னா அதோட நம்ம இரநூறு கிரம்ஸ் சேர்த்துக்கிடுவோம். ஓகேங்களா? ரொம்ப லூஸாக இருக்கனால கொஞ்சம் கொட்டிக்கிறோம், கொஞ்சம் கூட மிக்ஸ் பண்ணி வைப்போம். ஓகேங்களா? ஏன் என்ன நடந்தது எங்களுக்கு? ஓகேங்களா? அதான் சொ நடந்தது சொல்கிறேன் நான். ஓகே, இப்போ ஓகே, கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நம்மளுக்கு கரெக்டாக வந்துருச்சு புட்டிங்கு. ஓகேங்களா? திக்காது இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு ரொம்ப அதாவது லூஸாக வெள்ளையாக தெரியும், லூஸாக இருக்கும். மீடியமாக கட்டியாக இருக்கணும். ஓகேங்களா? ரொம்ப லூஸாக இருந்தால் நம்ம முட்டை ரொம்ப ரொம்ப ஏறக்கூடாது. முட்டை நம்ம காட்டின வந்த பவுல் அதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு கரெக்டாக வரும். ம் ஏறி இறங்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து டெம்பரேச்சர் காட்டுறேன் என்னென்னு. ஓகேங்களா? இப்போ நம்ம ட்ரே அள்ளி போட்டுருவோம். ட்ரேயோட அளவு வந்து நம்மளுக்கு எவ்வளோ சொன்னால், ஆமாம், ஒன்றரை கிலோ. ட்ரேயோட அளவு வந்து நமக்கு ஒன்றரை கிலோ வரும். ஓகேங்களா? ஒன்றரை கிலோ போட்டாச்சு. இப்போ எல்லா பக்கம் தள்ளி விட்டணுமா, மூளைக்கு மூளை நல்லா அமுக்கி விட்டுணும். ஓகேங்களா? இல்லாட்டி ஒரு பக்கம் மட்டும் போட்டிங்கன்னா ஒரு பக்கம் மட்டும் ஏறி ஒரு பக்கம் மட்டும் இறங்கியிருக்கும். எல்லா பக்கம் எழுதிட்டு எல்லா பக்கமும் எழுதிட்டோம் அப்படியே. ஓகே, ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்போ காக்கில் மோல்டு போட்டுக்கிறோம். ஓகேங்களா? நாலு நம்ம நம்மளுக்கு ஆ கேட்டு போய் வேண்டாம், வேகமாக போய் வேகமாக போ. காக்கில் மோல்டு போட்டுக்கிறோம். வேஸ்ட் போட்டாச்சு. மொத்தம் நம்மளுக்கு ரெண்டு நாலு அஞ்சு. ஓகேங்களா? அஞ்சு மோல்டு வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம முந்திரி போட்டு ஏற்ற வேண்டிய தேவையெல்லாம் காட்டுறேன் எப்படின்னு பாருங்கள். ஓகேங்களா? தெரியுதா? பெரிய முட்டையும் ஏற்றிடுவோம்.
ஓகேங்களா? இரநூறு இரநூறு வச்சு இருபது நிமிஷம் வச்சுக்கோங்க. இருபது நிமிஷம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இருபது நிமிஷம் வச்சு திரும்பி செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ மோல்டு ஏற்றிடுவோம் ஏற்றிடுவோம் ஓகேங்களா? இறக்கு இறக்கு. புட்டிங் ரெடி ஆச்சு நம்மளுக்கு இப்போ. ஓகேங்களா? ட்ரே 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 எடு. தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? ஓகே, எடு எடு.
முந்திரி போடாமல் நல்லாவே இல்லை.
ஓகேங்களா? புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி தான். ஓகேங்களா? ஃபைனல் ஃபைனலில் ஃபைனலாக அப்படி தான் இருக்கும் புட்டிங் கேக்கு. நல்லா ஏறி நல்லா பொசு பொசுன்னு இருக்கா? இதே இந்த ஏறினது வந்து அப்படியே இறங்கி இந்த இடத்துல பள்ளமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த இடத்துல பள்ளமாக இருக்கும் அப்படியே ரொம்ப ஓடிடுச்சுன்னா உங்களுக்கு. ஓகேங்களா?